Semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து இன்று சிறுவர்கள் உள்ளிட்ட 16 பேருடைய எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மனித புதைகுழியில் இதுவரை நாட்களில் நடந்து வந்திருந்த அகழ்வு பணிகளின் போது ஒரே நாளில் இவ்வாறு மிக பெரும் தொகையான எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்படுவது இதுவே முதல் முறையாக இருக்கின்றது. இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அந்த எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கைகளுடன் சேர்த்து பார்க்கும்போது இலங்கையில் காணப்படுகின்ற இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி மாறியுள்ளது. இதற்கு மேலாக இன்று நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது சில சான்று பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரியாலை semmani சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி சம்பந்தமான அகழ்வு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக அந்த அகழ்வு நடவடிக்கைகளில் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாவது அமர்வு அகழ்வு நடவடிக்கைகள் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் அந்த மனித புதைகுழியில் நடைபெறுகின்ற இரண்டாம் கட்டத்தின் 34வது அகழ்வு பணி இன்று செவ்வாய்க்கிழமை காலையில் இருந்து மாலை வரையான காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இன்றைய நாள் அகழ்வு நடவடிக்கைகளின் போது இரண்டு விதமான அகழ்வு பணிகள் அங்கு முன்னெடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக அந்த மனித புதைகுழி பிரதேசத்தில் காணப்படுகின்ற அல்லது அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரதான அகழ்வு பகுதியில் இன்று மீண்டும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதே போன்று அங்கு நடைபெற்றிருந்த ஸ்கான் பரிசோதனையில் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளிலும் அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது நேற்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஸ்கான் பரிசோதனை அடையாளப்படுத்திய இடத்தில் நடைபெறுகின்ற அகழ்வு பணிகள் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் நேற்றைய அகழ்வின் போது எந்த விதமான எலும்புக்கூடுகளும் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. மேலும் நேற்றைய நாள் அகழ்வு பணிகளின் போது அந்த மனித புதைகுழி வலயத்தில் காணப்படுகின்ற பிரதான மனித புதைகுழி பிரதேசத்தில் அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. இவ்வாறான நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை இந்த அகழ்வு நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் போது அந்த பிரதான மனித புதைகுழி வலயத்தில், அதாவது பகுதி ஒன்றென அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரதேசத்தில் இந்த அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது, அதாவது பகுதி ஒன்றென அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரதான மனித புதைகுழி வலயத்தில் நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று இன்று காத்திருந்தது. குறிப்பாக அங்கு அகழ்கின்ற இடங்களில் எல்லாம் அல்லது அகழ்கின்ற பகுதிகளில் எல்லாம் எலும்புக்கூடுகள் வெளித்தெரிய ஆரம்பித்திருந்தன. இதன் அடிப்படையில் இன்று காலையில் இருந்து மாலை வரையாக நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளின் போது மொத்தமாக 16 எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த 16 எலும்புக்கூடுகளுள் சில சிறுவர்களுடையது என சந்தேகப்படக்கூடிய எலும்புக்கூடுகளும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டிருந்த அந்த 16 எலும்புக்கூடுகளில் ஒன்று கூட இன்று மண்ணிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. அந்த வகையில் அந்த எலும்புக்கூடுகள் அனைத்தும் மனித புதைகுழி வலயத்தில் வைத்தே சுத்தப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளே இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. நாளை நடைபெறுகின்ற அகழ்வு நடவடிக்கைகளின் போது அதில் இருக்கின்ற எலும்புக்கூடுகள் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு பரிசோதனைகளுக்காக நீதிமன்ற கட்டுக்காவலின் கீழ் ஒப்படைக்கப்படுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இன்றைய நாள் அகழ்வுகளின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அல்லது அடையாளப்படுத்தப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளுக்கு அருகில் துணி போன்ற ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அது சிறுவர்களுடைய சட்டையாக இருக்கலாம் என்று பெரும்பாலும் கூறப்படுகின்றது. இருப்பினும் அது இன்று வரையான காலப்பகுதியில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களாக இல்லை. ஏனென்றால் அங்கு காணப்படுகின்ற அந்த துணி அல்லது சிறுவர்களுடைய ஆடை என்பது முழுமையாக அடையாளப்படுத்தப்படவில்லை, அதாவது மண்ணிலிருந்து சுத்தப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. அந்த வகையில்தான் அது உண்மையிலேயே சிறுவர்களுடைய ஆடையா அல்லது வேறு ஆடையா அல்லது துணி போன்ற பொருளா என்பதனை உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்கள் இன்று வெளியாக இருக்கவில்லை. இவ்வாறான நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளின் போது மொத்தமாக 16 எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டது என்பது இதுவரை காலமும் அந்த மனித புதைக்குழியில் நடைபெற்று வந்திருந்த அகழ்வு நடவடிக்கைகளில் ஒரே நாளில் இவ்வாறான ஒரு பெருந்தொகையான எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவே முதன்முறையாக இருக்கின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இன்று புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அந்த 16 எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியானது இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக மாறியுள்ளது. இலங்கையில் இதுவரை காலத்திலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் தொடர்பான தகவல்களை எடுத்து பார்க்கின்ற போது அந்த மனித புதைகுழிகள் அனைத்தும் தற்செயலாக நடைபெற்ற சம்பவத்தின் போது கண்டுபிடிக்கப்பட்டிருந்த மனித புதைகுழிகளாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இலங்கையில் காணப்படுகின்ற மனித புதைகுழியில் மிகப்பெரிய மனித புதைகுழியாக மன்னார் சதோசா மனித புதைகுழி காணப்படுகின்றது. அதாவது மிகப்பெரிய மனித புதைகுழி என்று வரையறுக்கப்படுவது அங்கு காணப்படுகின்ற அல்லது அடையாளப்படுத்தப்படுகின்ற அல்லது அங்கிருந்து மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டே அது மிகப்பெரிய மனித புதைகுழியாக அடையாளப்படுத்தப்படுகின்றது. அந்த வகையில் மன்னாரில் உள்ள சதோசா மனித புதைகுழியில் 26 சிறுவர்கள் உள்ளிட்ட 376 மனித எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகில் காணப்பட்டிருந்த மனித புதைகுழி காணப்பட்டிருந்தது. அந்த மனித புதைகுழியில் இருந்து மொத்தமாக 155 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் அதுவே இரண்டாவது மனித புதைகுழியாக இதுவரை காலமும் காணப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து நேற்று வரையான காலப்பகுதியில் மொத்தமாக 150 மனித எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் இன்று நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது புதிதாக 16 எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த மனித புதைகுழியில் மொத்தமாக 166 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் தான் இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியானது இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக மாறியுள்ளது. இருப்பினும் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகளுள் கொழும்பு துறைமுகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் சம்பந்தமான தகவல்கள் இதுவரை வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. குறிப்பாக அங்கு முதற்கட்ட அகழ்வு நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகள் கடந்த சில நாட்களாக முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை சம்பந்தமான தகவல்கள் வெளிப்பட்டிருக்கவில்லை. குறிப்பாக இரண்டாம் கட்டமாக அண்மையில் நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது மொத்தமாக 80 எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களாக இருந்திருக்கவில்லை.
அந்த வகையில் இதற்கு முன்னர் நடைபெற்றிருந்த அந்த துறைமுக மனித புதைகுழியில் மீட்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகள் சம்பந்தமான தகவல்களும் இதுவரை வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. அந்த வகையில் தான் அந்த மனித புதைகுழி ஒரு மர்மமான மனித புதைகுழியாக காணப்படுகின்றது. ஏனென்றால் அங்கு காணப்படுகின்ற எலும்புக்கூடுகளானது பகுதிகளான எலும்புக்கூடுகளாக, அதாவது ஒரு உடலின் பகுதிகளான எலும்புக்கூடுகளாகவே காணப்படுவதனால் அது சம்பந்தமான தகவல்கள், அதாவது எண்ணிக்கை அடிப்படையிலான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. இவ்வாறான நிலையில் semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகள், அதாவது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகளிலிருந்து மேலதிகமாகவும் பல எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் உள்ளதாகத்தான் கூறப்படுகின்றது. ஏனென்றால் இதுவரை அங்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள, அதாவது மனித எலும்புக்கூடுகள் இருக்கின்றது என்று அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகள் பல உள்ளன. அந்த பிரதேசங்களுக்கான அகழ்வு நடவடிக்கைகள் இதுவரை ஆரம்பிக்கப்பட்டிருக்கவில்லை. அந்த வகையில் semmani சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் மேலும் பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படலாம் அல்லது அடையாளப்படுத்தப்படலாம் என்றுதான் கூறப்படுகின்றது. ஏனென்றால் இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைக்குழியை பொறுத்தமட்டில் மேலதிகமாக 8 வாரங்களுக்கு இந்த அகழ்வு நடவடிக்கைகளை விரிவாக்குவதற்கான உத்தரவு நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கான பாதீடுகள், அதாவது அந்த அகழ்வு நடவடிக்கைகளுக்காக செலவிடப்படுகின்ற பணம் சம்பந்தமான தரவுகள் இலங்கை அரசாங்கத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த தரவுகளின் அடிப்படையிலான பணம் ஒதுக்கப்பட்டால் அந்த 8 வாரங்களுக்கான அகழ்வு பணிகள் அங்கு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். அவ்வாறான ஒரு நீண்ட நாள் அகழ்வு பணிகள் அங்கு முன்னெடுக்கப்படுகின்ற போது மேலதிகமாகவும் பல எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் உள்ளன. இவ்வாறான நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் நடைபெற்றிருந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாக நீதிமன்றத்தின் அனுமதியுடன் சட்டத்தரணி தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
semmani சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாவது அமர்வின் 34வது நாள் அகழ்வு பணி இன்று காலை 8 மணி தொடக்கம் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் புதைகுழியின் விரிவாக்க வேலைகளோடு சேர்த்து அகழ்வு பணி ஆரம்பகட்ட வேலைகளோடு கிட்டத்தட்ட 16 புதிய மனித எண்பு தொகுதிகள் இன்றைய நாளில் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. அந்த 16 புதிய மனித எண்பு தொகுதிகளும் இன்றைய நாளில் அடையாளம் காணப்பட்டுள்ளது என்பதுடன் இது தொடர்பான அகழ்வு பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதுடன் அதனை வெளியில் எடுத்து நீதிமன்ற கட்டுக்காவல் வைப்பதற்கான பணிகள் தொடர்ந்து நாளையும் நடைபெறும்.
இன்றைய சிறுவர்களுடைய என சந்தேகிக்கப்படும் எந்த தொகுதிகளாக அடையாளம் காணப்பட்டது?
சில எண்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது சிறுவர்களது மாதிரி. ஆனால் அது தொடர்பான முடிவை வந்து நாளைக்கு முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டதன் பின்னர் தான் அது தொடர்பான விடயம் வந்து கவனத்தில் கொள்ளப்படலாம்.
இவ்வாறான கருத்துக்களையே அந்த சட்டத்தரணி ஊடகங்கள் முன் பதிவிட்டிருந்தார். இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது நாளை புதன்கிழமையும் காலையிலிருந்து மாலை வரை முழு நேரமாக முன்னெடுக்கப்படும். அவ்வாறு நடைபெறுகின்ற அந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாக அல்லது அந்த அகழ்வு நடவடிக்கைகளில் இருந்து கிடைக்கப்படுகின்ற தகவல்கள் சம்பந்தமாக நாளை மாலை வெளிப்படுத்தப்படும். அவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்ற புதிய தகவல்களுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.